அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, நேற்றைய பதிவு அருமை அருமை என்று பாராட்டியுள்ளீர்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றி. ஆக்சுவலாக பழமொழிக்கு பின்னால் ஒரு இந்த மாதிரி ஃபேக்ட்ஸ் வச்சு செய்ய முடியும் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து பாராட்டியிருக்கீங்க, நன்றி. இன்னைக்கு அதே மாதிரி தான் பழமொழி பழசு கதை புதுசு. பழமொழி பழசு கதை புதுசு, அது என்னன்னு பார்ப்போம். என்ன பழமொழின்னா, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச பழமொழி தான். கொடுக்கிற தெய்வம் கூரையை பீத்து கொண்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுக்கிற தெய்வம் கூரையை பீத்து கொண்டு கொடுக்கும் அப்படிம்பாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு பணமோ செல்வமோ ஏதாவது வழியில் வரமோ எப்படி வேணா வரும் அப்படிங்கிற ஒரு பொருள் ஜென்ரலா அந்த அந்த அர்த்தம். ஆனால் அப்படின்னு இதுல சேர்த்திருக்கேன், அதான் சஸ்பென்ஸ். அப்போ என்னுடைய தலைப்பு என்னன்னா, கொடுக்கிற தெய்வம் கூரையை பீத்து கொண்டு கொடுக்கும் ஆனால், இதுதான் தலைப்பு. பார்க்கலாமா? ரைட். அதுக்கு முன்னால உங்களை ஒரு இமேஜினரி வேர்ல்டுக்கு கூட்டிட்டு போக போறேன். இமேஜினரி வேர்ல்டு என்ன இமேஜினரி வேர்ல்டுனா, ஒரு Japanese Infosys I T information technology office, ஒரு ஜாப்பனீஸ் ஆஃபீஸ் ஒன்று இருக்கு. அதில் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேர் வேலை செய்கிறாங்க. அந்த ஆஃபீஸ் வந்து மிக ஆடம்பரமாக இருக்கும். அது நம்ம அவினாஷி ரோடு மாதிரி ஒரு நல்ல பிஸி சென்டரில் அந்த ஆஃபீஸ். அந்த ஆஃபீஸ்க்குள்ள கால் வைக்கிறதுக்கு முன்னால் கழுத்தில் இருக்க டேக் இருக்கு இல்லையா, அந்த டேக்கை வந்து ஸ்கேன் பண்ணுற மாதிரி இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. முதல்ல எல்லாம் போய் என்ன செய்வாங்க, ரேகை வைப்பாங்க, கார்டை காட்டுவாங்க. அதெல்லாம் இப்போ அந்த காலம் போச்சு. நீங்கள் அந்த ஆஃபீஸ்க்குள்ளே கால் வச்சோடனே உங்கள் மூஞ்சியை ஸ்கேன் பண்ணணும், உங்களுக்கு அட்டண்டன்ஸ் அங்கே விழுந்துடும். மைக்ரோ செகண்டில் விழுகும். பத்து மணி பதினோரு செகண்டு, ப பத்து மணி பதினோரு நிமிஷம் பத்து செகண்ட், அந்த மாதிரி செகண்டு துல்லியமாக விளங்கும். அந்த மாதிரி உங்களுக்கு அங்கே ரெக்கார்ட் ஆகும். அந்த மாதிரி ஹை ஃபை ஹை ஃபை ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனி. பொதுவாக ஜாப்பனீஸ் அப்படின்னா அவங்க they are meant for punctuality. எதுவாக இருந்தாலும் பங்க்சுவாலிட்டி. இப்போ நம்ம ஒரு அவங்க வீட்டுக்கு போகணும்னு சொன்னால் காலையில் எயிட் ஓ கிளாக் நான் வரேன்னு சொன்னால் எயிட் ஓ கிளாக் கரெக்டாக அவன் கதவை திறந்து அங்கே நிற்பான். எயிட் ஒன்றுக்கு நீ உள்ளே போனீங்கன்னா கதவை சாத்திட்டு உள்ளே போயிடுவான். ஸோ அவங்க அவங்க சிஸ்டம் அப்படி. So they are meant for punctu punctuality. அதனால தான் அவங்களுடைய ரெண்டு அணுகுண்டுலையும் தப்பிச்சு இப்போ உலகத்தில் வந்து கம்பேர் பண்ணும்போது ஜாப்பனீஸ் பீப்புள் அடிக்க ஆளே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு கம்பெனி, ரொம்ப ரிச்சான கம்பெனி, ரொம்ப ரிச்சான கம்பெனி. அந்த கம்பெனியில் அன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன், அவங்க வந்து எல்லாம் கிளம்புறாங்க, ஒரு டூர் கிளம்புறாங்க. இந்த கம்பெனியில் இருக்க ஸ்டாஃப் எல்லாம் டூர் கிளம்புறாங்க. அதுக்காக அவங்களுக்கு முன்னால் ஒரு வால்வோ கார் வந்து நிற்க, பஸ் பஸ் வந்து நிற்கிது. வால்வோ கார், வால்வோ பஸ், அதை கார்னு சொல்லலாம். ஏன்னா அத் காரில் இருக்க அத்தனை லக்ஸுரியும் அதில் இருக்கும். அந்த க அந்த பஸ்ஸுக்கு வெறும் மல்டி ஆக்சியல் வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அதுக்கு வந்து சஸ்பென்ஷன் வந்து எப்படின்னா, நம்மளுக்கெல்லாம் வந்து மாதிரி இவ்வளோ பெரிய மண்டையா சஸ்பென்ஷன் இருக்கும். அது பூராமே ஏர் சஸ்பென்ஷன். அது வந்து அப்படி குழியில ஏறி இறங்குச்சுன்னா உள்ளே இருக்கவங்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி ஸ்டேரிங் எல்லாம் பார்த்தா எல்லா பஸ்லேயும் ஸ்டேரிங் மேலே இருக்கும், டிரைவர் மேலே உட்காந்துருப்பாங்க. இதில் வந்து ஸ்டேரிங் வந்து நம்ம பேசஞ்சர் எப்படி இருக்கோமோ அங்கே மாதிரி தான் உட்காந்துருப்பாங்க. ஸ்டேரிங் அப்படி இருக்கும். முன்னால் பேனலில் எல்லாம் எல்லாமே ஆட்டோமேட்டிக், டோர் ஓப்பன்றது எல்லாம் ஆட்டோமேட்டிக். இது ஒரு forty four seater bus, A C bus. பின்னால் வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டி அவைலபிள், அந்த மாதிரி ஒரு பஸ்ஸு. வண்டி ஸ்டார்ட் பண்ணால் வண்டி ஓடுறதே தெரியாது, அந்த மாதிரி மெதுவாக அப்படி ஓடிட்டு இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு சீட்லேயும் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஒவ்வொரு சீட்டுக்கு மேலே ஃபேனு, ஒவ்வொரு சீட்டுக்கு மேலே வெண்ட்டு, ஏசி வெண்ட்டு. ஏசி வெண்ட்டுனா அந்த ஜன்னல் மாதிரி நம்ம வேணும்னா திருப்பி வச்சுக்கலாம், வேணும்னா ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒவ்வொரு சீட்டுக்கு முன்னாலேயும் லைட்டு, ஒவ்வொரு சீட்டுக்கு முன்னாலேயும் ஒரு சின்ன ஃபோல்டிங் டேபிள். அவங்க சாப்பிடும்போது அப்படி மடிக்க வச்சு அப்படி சாப்பிட்டுக்கலாம். நம்ம வந்து அத் அந்த டிரைவர் சீட்டு தவிர உள்ளே வந்து ஒரு தனி உலகமே இருக்கும், தனி உலகமே இருக்கும். அது சொல்ல வார்த்தைகளில் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் என்னென்னவோ டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. இதில் மல்டி ஆக்சியலுங்கிறது ஒரு பெரிய கிஃப்ட். வண்டி ஓட்டுறவனுக்கு ஸ்பீடு தெரியாது, உட்கார்ந்துருக்கவனுக்கு ஸ்பீடு தெரியாது. அது அதே மாதிரி ஏர் சஸ்பென்ஷன், அதே மாதிரி பிரேக் வேறு. பிரேக் வந்து ஃப்ளூயிட் பிரேக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம கார்லெல்லாம் அந்த ஃப்ளூயிட் பிரேக் இருக்கு, பிரேக் ஆயில்னு சொல்லுவோம். அது வந்து பஸ்ஸில் இருக்குது. அப்படி அமுத்துனோம்னா, அப்படி லைட்டாக அப்படி தொட்டோம்னா அத்தனை வீலும் அப்படி பிடிச்சி அப்படியே நிற்கும். அந்த மாதிரி இது இந்த அமைப்பு. இந்த பஸ் ரெடியாக நிற்கிது. அந்த டிரைவர் நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட் யூனிஃபார்ம் போட்டு நீட்டாக மீசையெல்லாம் நல்லா ஷேவ் பண்ணிக்கிட்டு, தாடி கீடியெல்லாம் ஷேவ் பண்ணிவிட்டு, அழகாக ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு, அவன் டிரைவர் மாதிரி தெரில, கையில் க்ளவுஸ் எல்லாம் போட்டுட்டு ரெடியாக நிற்கிறாரு டிரைவர். கார் வண்டி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதில் உட்காந்துருக்காரு. அந்த பஸ் வந்து காலையில் எட்டரை மணிக்கு கிளம்புறதுன்னு ப்ரோக்ராம். அதே மாதிரி அவங்க எல்லாருமே எட்டரை மணிக்கு லோட் ஆகிட்டாங்க, பஸ்ஸுக்குள்ளே லோட் ஆகிட்டாங்க. எங்கே போகிறாங்க அப்படின்னா, கேரளாவில் வயநாடுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த வயநாடுக்கு போகிறாங்க.
அதான் வயநாடுக்கு ஒரு ட்ரிப்பு. அன்னைக்கு நைட்டு வயநாட்டில் ஹால்ட்டு. வயநாட்டில் கிட்டத்தட்ட இன்னைக்கு காலைல நம்ம நண்பர் ஒருத்தர் கூட பேசும்போது சொன்னார், கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ரெசார்ட் இருக்காமா. தனி இண்டிவிஜுவல் ஹவுசஸ், அதே மாதிரி ஹோட்டல்ஸ், அதே மாதிரி லாட்ஜஸ், அதே மாதிரி ரெசார்ட்ஸ் வித் ஸ்விம்மிங் பூல். அந்த மாதிரி இப்போ ரொம்ப அட்வான்ஸ்மெண்ட் ஆயிடுச்சாமா அங்கே வயநாடு. அது நம்ம இப்போ நம்ம ராகுல் காந்தியோட தொகுதி அது வயநாடு தொகுதி. அந்த இதில் இவங்க அந்த இதுக்கு அவங்க போகிறாங்க. போகும்போது இவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த பிளான் கொடுக்குறாங்க. அதாவது பிளான் மீன்ஸ் எவ்வளோ மணிக்கு பஸ் கிளம்புது, எங்கே நிற்கிது, எங்கே டீ சாப்பிட்றோம், எங்கே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம், என்னென்ன என்னென்ன சாப்பிட்றோம் எல்லாமே ஒரு இதில் அடித்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்றாங்க. வண்டி எயிட் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகிடுது, எயிட் தேர்ட்டி ஸ்டார்ட் ஆகிடுது. வண்டி அப்படியே மெதுவாக நகருது. வண்டி நகர்றதே தெரில, அவ்வளோ இருக்குது. எல்லாருமே ஒரே சந்தோஷத்தெல்லாம் கை தட்டுறாங்க. ஆ ஆனந்தமாக போகுது அவங்களுடைய அவங்களுடைய அந்த ட்ரிப்பு. அப்படியே அவினாசி ரோடு அப்படியே you turn எடுத்து அப்படியே மேம்பாலம் வந்து அப்படியே நம்ம ஹெட் போஸ்ட் ஆஃபீஸில் இறங்கி அப்படியே வந்து சோபா கிளாஸ் சென்டரில் திரும்பி அப்படியே வந்து பொள்ளாச்சி ரோடை பிடிச்சி அப்படியே வந்து பாலக்காடு ரோட்டில் ரவுண்டானா கட் பண்ணி அப்படியே போக ஆரம்பிச்சிச்சு. அப்போ நடு நடுவில் அந்த டிரைவர் வந்து ஹார்ன் அடிக்கிறாரு. அந்த ஹார்ன் சத்தம் வந்து வெளியே இருக்கவங்க தான் கே உள்ளே இருக்கவங்களுக்கு எதுவுமே கேட்காது. அந்த மாதிரி அந்த பஸ் அப்படியே போயிட்டுருக்கு. அவங்க ஒரு எட்டரை மணிக்கு கிளம்பிட்டாங்க. அவங்களோட ப்ரோக்ராம் படி லெவன் தேர்ட்டிக்கு அவங்க திருச்சூர், லெவன் தேர்ட்டிக்கு திருச்சூரில் டீ அண்ட் பிஸ்கட் அப்படின்னு போட்டிருக்கு. அதே மாதிரி அவங்க ஆக்சுவலாக ஷெட்யூல்டு டு திருச்சூர். எல்லாம் மூணு மூணுங்கிறீங்க, சீக்கிரத்தை விஷயத்துக்கு வாய்யா அப்படின்னு சொல்கிறீங்க. ஒன்று அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு ப்ரோக்ராம் கேட்டிருந்தா கதையை தானே கேட்குறோம் அப்படி. இதோ வந்துட்டேன் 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 கம்மிங் கம்மிங். லெவன் தேர்ட்டிக்கு டீ சாப்பிட்டு கிளம்புறாங்க. வண்டி ஹைவே, கேரளா ஹைவே ஹைவே தான். கேரளாவில் வந்து அவன் சொன்ன ஸ்பீடுக்கு மேலே போனால் அடுத்த ஒன்றாவது கிலோமீட்டரில் வண்டி நிறுத்திடுவாங்க. எல்லா இடத்துலையும் கேமரா பக்காவாக வேலை செய்யும். கேரளாவில் மட்டும் அப்படி. அங்கே லஞ்சம் லாவண்யம் லொட்டு லொஸ்க்கு ஒன்றும் கிடையாது. ஃபைன்னா ஃபைன் தான், ஃபைன்னா ஃபைன் தான். அது மாதிரி போயிட்டா இருக்கு. சொன்ன டைமுக்கு அவங்க வயநாடு ரீச் ஆயிடுறாங்க. வயநாடு ரீச் ஆகின்னு வயநாட்டில் லஞ்சு சாப்பிட்றாங்க. நம்ம பஸ்ஸுக்குள்ள அரவிந்தன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அரவிந்தன் அப்புறம் ஆனந்தராஜ் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ரெண்டு பேரும் ஒரே சீட்டு. அவங்க ரெண்டு பேரும் பேச்சுலர்ஸ். அவங்க காதில் ஹெட்ஃபோன் வச்சுட்டு இளையராஜா பாட்டு, அப்புறம் நம்ம கோல்டன் வாய்ஸில் வர்ற பாட்டெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி திருமலை செங்குட்டுவன் போட்ட பாட்டெல்லாம் கேட்டுட்டு திருமலை செங்குட்டுவனுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. அது யார் திருமலை செங்? நான் தாங்க, எனக்கு தாங்க, என்னோட கோல்டன் வாய்ஸ் பாட்டை தான் கேட்டிருக்காங்க. இப்படித்தான் சொல்ல வேண்டியிருக்கு போங்க. அப்போ காட்டு அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. வ- வயநாடு வந்தோடனே கீழே இறங்கி அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. ரூம்ல போய் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. அப்போ அரவிந்தன் கேட்குறாரு, எப்படியும் மறுபடியும் நாலு மணிக்கு தான் நம்ம மறுபடியும் வெளியில போகிற ப்ரோக்ராம் இருக்கு. அப்புறம் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இங்கே ஒரு மேஜிக் ஷோ இருக்கு. மெஜிஷியன் ஜம்முன்னு ஒருத்தர் இங்கே பண்ணுவார், ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. For your information, magician Jammu is my close friend, very close friend. நானும் அவரெல்லாம் ஒரு காலத்தில் மேஜிக் பண்ணிட்டு இருந்தோம். அதை உங்களுக்கு இப்போ சொல்லி சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அவர் அங்கே இப்போ பண்ணிட்டு இருக்கார். இப்போ ஸ்டில் is continuing, வயநாட்டில் பண்ணிட்டு இருக்காரு. மேஜிக் ஷோ நல்லா இருக்கும் வந்துடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. கிளம்பி போய் அவங்க ஹெட்டு கிட்ட சொல்றாங்க, நாங்கள் அப்படியே ஒரு ஜஸ்ட் ஒரு வாக் போயிட்டு வந்துடுறோம். அவர் சொல்றாரு, இல்லை இல்லை, நம்ம நாலரை மணி நாலுக்கெல்லாம் கிளம்ப நாலரைக்கெல்லாம் கிளம்பணும், ஒரு ஒரு மணி நேரம் தான் நடுவில் இருக்கு, பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்றாரு. இவங்களாம் பெரியவங்க, அதை வயசுல பெரியவங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை. அப்படியே வர்றாங்க. வந்துட்டு வந்தோடனே ஒரு வயசான அம்மா, ஒரு அறுபது வயசு இருக்கும். அந்த அம்மா கழுத்துல வந்து ஒரு போர்டை கட்டி தொங்க விட்டுருக்கு. கழுத்துல ஒரு போர்டு, அந்த போர்டில் வந்து லாட்ரி டிக்கெட் நிறைய தொங்கிட்டு இருக்கு. இவங்க அந்த அம்மாவை கடந்து போறாங்க. அப்ப அந்த அம்மா கூப்பிடு, தம்பி அப்படின்னு கூப்பிடுது. ஃபர்ஸ்ட் திரும்புறது அரவிந்தன் திரும்புறான். திரும்பினா என்ன பாட்டின்னா, ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கிக்க தம்பி, காலையிலேருந்து விற்கவே இல்லை அப்படிங்குது. அப்போ ஓகே, இப்போ நீங்க கதையினுடைய முடிவை நீங்க புரிஞ்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்குன்னு சொன்னேன். இப்ப கதையோட முடிவுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல, செங்குட்டுவன் வேற முடிவு வச்சிருக்காரு பாருங்க. அப்புறம் என்னாச்சு, அந்த அம்மா சொல்லுது பாவமா இருக்கு. சரின்னு போய் பார்க்கும்போது நூறுரூவா டிக்கெட் வாங்குறான். அது வந்து அஹ், அஞ்சு கோடி ரூபா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து அஞ்சு கோடி ரூபா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அஞ்சு கோடி ரூபா. இவன் வந்து சொ அம்மாவுக்காக வாங்குறான். பாட்டி நான் உனக்காக தான் வாங்குறேன், எனக்கு இதுலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லி நான் நூறுரூவா கொடுத்து வாங்குறான். அப்போ பக்கத்தில் இருக்க ஆனந்தராஜ் சொல்கிறான், நானும் வாங்கலாம்னு நினச்சேன், பட் எனக்கு இதில் நம்பிக்கை இல்லை வேண்டான்ட்டான். ஆனால் இவன் மட்டும் வாங்குறான், அரவிந்தன் மட்டும் வாங்குறான், மடிச்சு பாக்கெட்டில் போட்டுக்கிறான். ஸோ அவங்க வர்றாங்க, நாலு மணிக்கு போகிறாங்க, நைட் இருந்துக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் அங்கே இடமெல்லாம் சுற்றி பார்த்து போட்டிங் எல்லாம் போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு அங்கே மத்தியானம் ஒரு நாலு மணிக்கு கிளம்புறாங்க. இங்கே ஒரு ஒன்பது பத்து மணிக்கு கோயம்புத்தூர் ரீச் ஆயிடுறாங்க. கோயம்புத்தூர் ரீச் ஆனோன்னே அரவிந்தன் வந்து தன்னுடைய ஃப்ளாட்டுக்கு போகிற. அப்படி ஃப்ளாட்டுக்கு போய் சட்டையெல்லாம் கழட்டி தூ- தூக்கி ஹேங்கரில் மாட்டிட்டு குளிச்சுட்டு வந்து குளிச்சுட்டு வந்து உட்காரும்போது அந்த பாட்டி ஞாபகம் வருது. அடடா, அந்த பாட்டி பா கொடுத்த லாட்ரி டிக்கெட் சொல்லி போய் பார்க்கும்போது அந்த லாட்ரி டிக்கெட் பாக்கெட்டில் இருந்தது, கொஞ்சம் கசங்கி இருந்தது. உடனே அவன் என்ன பண்ணுறான், எடுத்து அதை அப்படியே கொஞ்சம் நீவி ஒரு பவுண்டட் வால்யூம் புக்கு, அந்த புக்குக்குள்ளே அதை வைக்கிறான். அப்படி வச்சுட்டு தூங்க போயிடுறாரு. அடுத்த நாள் காலையில் கிளம்பும்போது நிறைய புக்ஸ் எல்லாம் எடுக்கும்போது இந்த பவுண்டட் புக்ஸையும் புக்கையும் சேர்த்து எடுக்கிறார். He has totally forgotten about the lottery ticket which was actually placed in the book. அந்த புக்குக்குள்ளே வச்சு டோட்டலி அவர் மறந்துட்டார். சரின்னு கொண்டு போய் கொடுத்தோன்னா லைப்ரரியில் வந்து இவன் ரிட்டர்ன் பண்ணோன்னா, அது லைப்ரரினாக்கா சும்மா அப்துல் சொல்ப எம்பினால் இருக்கு பாருங்க, அது மாதிரி இல்லை இல்லை அது லைப்ரரி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடி நீளம், முந்நூறு அடி அகல, பெரிய ஒரு பெரிய லட்சக்கணக்கான புக்ஸ் உள்ள இருக்கு. எல்லாமே ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. இவர் கொண்டே புக்கை ரிட்டர்ன் பண்ணுறாரு. அவர் முதல் பக்கத்தை பார்க்குறாரு, டேட்டை பார்க்குறாரு, எல்லாம் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு போய் புக்கெல்லாம் கொண்டு போய் லைப்ரரின்னு அடுக்கி வச்சுறாரு. ஸோ ஹேப்பண்ட், அந்த லாட்ரி டிக்கெட்டோட டேட் வந்து பத்து பத்தாம் தேதி அப்படின்னு வருது. இவங்க போயிட்டு வந்தது நாலாம் தேதி. இது ரெண்டு மூணு நாள் போனோன்னு திடீர்னு ஏதோ ஞாபகத்தில் அரவிந்தன் ஞாபகம், அடடா நம்ம லாட்ரி டிக்கெட் என்னாச்சு பார்க்கலையே, லாட்ரி டிக்கெட் என்னாச்சு நம்ம பார்க்கலையேன்னு சொல்லி குடுகுடுன்னு லைப்ரரிக்கு போகிறான். போகும்போது அவனுக்கு totally has forgotten in which book he has placed the lottery ticket. தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க. நான் சொன்ன சகப்பட்டை சகப்பட்டைன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் புக்கு சகப்பட்டை இருக்கு. அப்படி தேடி தேடி பார்த்துட்டு அந்த அவன்கிட்ட சொல்லலை, லைப்ரரிங்கிட்ட இந்த மாதிரி சொல்லலை, நான் ஒரு சின்ன பேப்பரில் நோட் பண்ணி வச்சுருந்தேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அப்புறம் ஈவினிங் வந்து தேடுறாங்க தேடுறாங்க, எல்லாம் ஒன்றும் ஒன்றும் கிடைக்கல. அப்புறம் என்னாச்சு, ஒன்பதாம் தேதி அவர் வந்து ஒரு புக் எடுத்து கொடுக்குறாரு. அந்த புக் எடுத்து கொடுக்கும்போது அந்த புக்கில் தேடி பார்க்கும்போது அந்த டிக்கெட் இருக்கு. அந்த டிக்கெட் இருந்தோன்னா அரவிந்தனுக்கு அப்படியே பெரிய மெருசா மூச்சு வருது. ஏதோ something will be going to happen அப்படின்னு உள் மனசு அப்படி சொல்லுது. சரின்னு சொல்லிட்டு அந்த லாட்ரி டிக்கெட் எடுத்து மறக்காம பாக்கெட்டில் வச்சுட்டு அவனுக்கு ஒரு thanks சொல்லி அன்னைக்கு நைன் டேட் நைன் வீட்டுக்கு வந்துடுறா. அப்படி வீட்டுக்கு வந்த உடனே அதே மாதிரி சட்டையெல்லாம் கழட்டி குளிக்க போகும்போது டிங் டாங் அப்படின்னு பெல் அடிக்குது. பெல் அடிச்சோன்னு பார்த்தா அந்த கீழே அவங்க அப்பார்ட்மெண்ட்டில் டோபி இருப்பார். அந்த டோபி வந்திருக்காரு. வந்து அண்ணன் நான் குளிச்சுட்டு இருக்கேன் பாருங்க, அங்கே துணியெல்லாம் ஹேங்கரில் இருக்க எடுத்துட்டு போங்கன்னு சொல்கிறேன். அப்படி உடனே அவர் என்ன செய்யறாரு, நீட்டாக போறாரு. பொதுவாக எல்லா டோபியும் வந்து செக் பண்ணுவாங்க. அன்னைக்கு அந்த டோபி இதை செக் பண்ணல, எல்லாத்தையும் அள்ளி எடுத்துட்டு போய் உள்ள மூட்டை கட்டி கொண்டு போயிடுறாங்க. கொண்டு போய் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு குளிச்சுட்டு வந்தோடனே இவனுக்கு வந்து பார்க்குறான் ஹேங்கரில் சட்டை காணோம். உடனே அந்த டோபியை, அவன் டோபிக்கெல்லாம் செல்ஃபோன் செல்ஃபோன் எங்கப்பா நம்மளுக்கு என்னோட சட்டையெல்லாம் துவைச்சிட்டியா அப்படி. ஐயா இப்போ தான் வெள்ளை இதில் வச்சுருக்கேங்க, ட்ரை கிளீனிங்கில் போட்டேன், இப்போ தான் உள்ளெல்லாம் ஊற வச்சு எல்லாம் உள்ளே இதாகிட்டு இருக்கு அப்படிங்க. அடித்து பிடிச்சி அங்கே போய் பார்த்தா அந்த சட்டை பாக்கெட்டுக்குள்ளே இருந்த லாட்ரி டிக்கெட்டு பொடி பொடியாக பொடி பொடியாக பொடி பொடியாக போயிடுச்சு. அது அன்னைக்கு ஒன்பதாம் தேதி. அடுத்த நாள் காலையில் இவன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு வேலை செஞ்சிருக்கான். என்ன வேலை செஞ்சிருக்கான்னா, அது கடைசி ஆறு நம்பர், அதை நான் இவங்களுக்கெல்லாம் ஐடி நம் பசங்களாச்சும் நல்லா ஞாபகம் வச்சுருப்பாங்க. இந்த ஆறு நம்பர் அஞ்சு நம்பர் ஆறு நம்பரை ஞாபகம் வச்சுருக்கான். அடுத்த நாள் காலையில் அவசர அவசரமாக அந்த இப்போ எல்லா பேப்பர்லையும் ரிசல்ட் வருதில்லை, ஒரு சில பர்டிகுலர் பேப்பர்லாம் வருது. அந்த பேப்பர் எடுத்து பார்த்தா இவனுக்கு அந்த அஞ்சு கோடி ரூபாய் ப்ரைஸ் விழுந்திருக்கு. அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்தவன் அப்புறம் கேஜி ஹாஸ்பிட்டல்லாம் முழிச்சு பார்க்குறான். முழிச்சு பார்த்துட்டு அது போச்சே, அஞ்சு கோடி ரூபா போச்சே, தெய்வம் கூரையை பித்து கொண்டு கொடுக்கிறது, ஆனால் அதை நம்மகிட்ட வந்து சேரணுமே. நம்ம இன்னொரு பழமொழி இருக்கு, அதுக்கு கதை இல்லை, பட் சொல்லிடுறேன். என்னதான் உடம்புல உடம்பு பூரா விளக்கெண்ணெயை பூசிட்டு உருண்டு உருண்டு பரண்டாலும் உடம்பு உடம்புல ஒற்றை மண் தானே ஒட்டும். அந்த மாதிரி இவனுக்கு அந்த ஐந்து கோடி ரூபாய் கொடுப்பினை இல்லாம கடவுள் பண்ணிட்டாரு. ஆனா கொடுத்தாரு, எல்லாம் பண்ணிட்டாரு. காரணம் என்னன்னா அவனுக்கு அந்த பொருள் தேவையில்லை என்று அவர் முடிவு பண்ணிட்டார். அவ்வளவுதான், that's all. தெய்வம் இப்ப உங்களுக்கு குறி கூரையை பிச்சுட்டு கொடுத்துச்சு, ஆனா அவனுக்கு அது யூஸ் இல்லை. இதுதான் இன்றைய பழமொழி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.